Consultant respiratory physician, National Hospital Colombo. அனைவருக்கும் காலை வணக்கம். நான் இதில் வந்து ஒவ்வொரு தனித்தனி வருத்தங்களாக சொல்ல இல்லை. இந்த சுவாச நோய் வைத்திய நிபுணர் சங்கம் ஏன் உள்ளது, இதை பற்றி ஒரு சின்ன ஒரு சுருக்கமான ஒரு சின்ன அக்கௌண்ட் சொல்ல போகிறேன். இந்த சுவாச நோய் வைத்தியர் சங்கம் இந்த வருடாந்த கான்ஃபரன்ஸ் வந்து அடுத்த மாதம் பத்தாம் பதினொன்றாம் தேதியில் கொழும்பில் நடைபெற இருக்குது. இது வந்து பதினஞ்சாவது கான்ஃபரன்ஸ். அப்போ இந்த சுவாச நோய்னு சொல்லிக்குள்ள வந்து எல்லா வைத்தியசாலையிலையும் வெளிநோயாளர் உள்நோயாளர் பிரிவுகளில் கிட்டத்தட்ட முப்பது தொடக்கம் நாற்பது விதமான நோயாளிகள் வர்ற வந்து ஒரு சுவாச சம்பந்தமான அறிகுறியோட, இருமலாக இருக்கலாம், காய்ச்சலாக இருக்கலாம், மூச்செடுக்க கஷ்டமாக இருக்கலாம், இப்போது காய்க்கப்பட்ட நுரையீரல் புற்றுநோயாக இருக்கலாம், அஸ்மா, சிஓபிடி, அப்படி ஒரு மிக மிக கூடின சுவாச நோய் வருத்தங்களோட வர்ற.
ඩොක්ටර් නම්බර් එක ලිව්වා නම් තියෙනවා. ආ මේ අපි channel දෙක දාගන්න ෆෝන් එකට.
அதில் கூடுதலான பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அஸ்மா, அதாவது வந்து இழுப்பு கொண்டு வர வருத்தங்களோ, COPD, மற்ற வருத்தங்கள் வந்து எல்லா வயதினருக்கும் வரலாம்.
මොකක්ද ඔයාගේ නම? P F P News YouTube වල මොකද්ද P
அப்போ அவர் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் மட்டும் அது அவற்றை சாதாரணமான வாழ்க்கை நிலைமைகளை பாதிக்கும்.
P P F P P F P P P
இப்போ இந்த தொற்றா நோய் என்று சொல்ல காரணம் தான் இந்த சுவாச நோய் வை நோய்களான அதுமா, அஸ்மா, சிஓபிடி, நுரையீரல் புற்றுநோய், அதோட குரட்டை குரட்டை விடுறது, நித்திரை பிரச்சனைகள் எல்லாம் வந்து தொற்றா நோய்கள்.
හරි. P F P Colour Film channel එක නිවුස් channel එක. ආ නම nought double seven seven five three seven
அப்போ இந்த எல்லா தொற்றா நோய்களையும் பற்றிய, அதோட தொற்று நோய்கள், சுவாசம் சம்பந்தமான கிருமி தொற்றுக்கள் எல்லாவற்றையும் பற்றிய ஒரு சுருக்கமான வெளிந வெளி ஓவர்சீஸ் எக்ஸ்பர்ட் அவங்கள கொண்டு வச்சு இங்கத்திய திரு இலங்கையில் உள்ள மற்ற வைத்தியர்களுக்கு அறிவூட்டும் மூலமாக இந்த ரெண்டு நாளும் எங்களோட வைத்திய நிபுணர்களோட கான்ஃபரன்ஸ் நடைபெற உள்ளது.
ආ ඔයාගේ නම මොකද්ද? සුමිත් කොරිදුව. සුමිත්. හරි. ඔයාලා ඊළඟ දාන්න. හරි. ඒක අපෙන් අහන්න වෙලාවක් නෑ. ඒ වුණාට ඒක පැටලෙන්න එනවනේ. ඔව් නෑ ඔව් ඉතින් දැන් කමියුනිටි ඔව් කමියුනිටි අපි ට්‍රීට් කරන්නේ.
அதில் வந்து தற்போது நடைமுறைகள், தற்போதுள்ள அட்வான்ஸ் ஒரு கூடின நடைமுறைகள் எப்படி கண்டுபிடிக்கிறது, என்ன விதமான ட்ரீட் பண்ணுறது என்ற பற்றிய விஷயங்கள் வந்து இதில் கதைக்கப்பட இருக்குது.
දැන් අපි ආවට පස්සේ බෙහෙත් කරන්න යන්නේ ඔයා ඔය කියන කතා hundred percent sure. ඉතින් ඔය ඉන්න අය නෑ. පැත්ත පැත්ත සම්පාදනය.
அப்போ இதில் வந்து எல்லா இலங்கையிலேருந்து அநேகமான பகுதியில் இருக்கிற வைத்தியர்கள் வந்து பங்கு பெற்றுவார்கள். இப்போ இந்த மீடியா கான்ஃபரன்ஸ் வந்து இதை வந்து ப்ரொமோட் பண்ணும் விதம், அதாவது வந்து இப்படி ஒரு விஷயம் நடக்குது, ஏன் இந்த சுவாச நோய் முக்கியமான விஷயம்னு சொன்னால், கணக்கு இந்த சுவாச நோய் சம்மந்தமாக ஏற்படுற மரணங்கள் வந்து சரியான முறையில் நாங்கள் அதுக்கு வைத்தியம் செய்தால் வந்து தவிர்க்கப்படக்கூடியது. அப்போ இலங்கையில் வைத்தியத்துறை நல்ல முறையில் இருக்குன்னு சொல்கிறோம். அப்படி இருந்தும் வந்து அஸ்மா சம்பந்தமான மரணங்களில் வந்து இலங்கையில் வந்து இலங்கை வந்து பத்தாவது இடத்துல இருக்குது. இப்போ அப்படிப்பட்ட மரணங்கள் வந்து முற்றாக தடுக்கப்படக்கூடியது. அப்போ இந்த பொதுமக்களுக்கோ பொதுமக்கள் மற்றவர்களுக்கு வந்து இந்த இதை பற்றி நோயை பற்றிய அறிவு கட்டாயமாக வேணும். இந்த நோய் முற்றாக குணப்படுத்தலாம் அல்லது கட்டுப்படுத்தக்கூடிய நோய் என்று தெரிய வேணும். அத்துடன் வந்து இந்த நோய்கள் வந்து மருந்தெடுப்பதன் மூலம் அந்த நோயாளி வந்து மிக சாதாரணமான ஒரு வாழ்க்கை முறையை வாழலாம் என்ற விஷயம் தெரியணும். அப்போ அதுக்காகத்தான் இந்த இப்போ முதல் எங்களோட சக வைத்தியர்கள் டாக்டர் ஆஷா, டாக்டர் சன்னடி சில்வா, டாக்டர் சமன் இதை பற்றி நோய்களை பற்றிய விவரமாக உங்களுக்கு கூறியுள்ளார்கள். நான் அதை பற்றி விவரமாக தமிழில் சொல்ல விரும்ப சொல்கிறேன், அந்த நேரம் கூட போகும். நீங்கள் உங்களோட தமிழில் ஏதாவது உங்களோட சந்தேகம் இருக்குமென்னா அதுக்கு நான் பதிலளிக்க தயாராக இருக்கிறேன். நன்றி.